அப்படியே வந்தீங்கன்னா நம்மளோட gardentour.
இந்த ஒரு பாக்ஸ் போட்டிருக்குது. இது 6 ஃபீட்டு. எங்கம்மா 6 ஃபீட்டு.
இல்ல
ஸோ இது போட்டது மெயினாக கியூக்கம்பர்ஸ்காண்டி மட்டும்தான் போட்டேன். கியூக்கம்பர்ஸும் அப்புறம் சொரக்காய். போன வருஷம் சொரக்காய் நிறைய வந்துருந்துச்சு. ஆனா நான்
இல்ல இல்ல உங்க
ஒருத்தன் தான் சொரக்காய் சாப்பிட்றது.
ஆமா, நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இஷ்டத்துக்கு கொடுத்தோம், இந்தாங்க எடுத்துக்கோங்கப்பா ப்ளீஸ்.
மஞ்சு போன வருஷம் அம்மாவங்க வந்திருந்தாங்க. அப்ப நானும் அம்மாவும் சேர்ந்துட்டு
ஸ்ரீதரோட கை நீளத்துக்குங்க சொரக்காலாம்.
அந்த கோஃப்தா கறி பண்ணோம்.
ஆமா ஆமா, ஆக்சுவலி அது நல்லா தான் இருந்தது.
இல்ல அதெல்லாம் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் இந்த வாட்டி அதுக்கு தான் நான் சொரக்காய் போடல. என்னமோ யாருமே சாப்பிடறதில்ல, நான் மட்டும்.
ஆமா,
அண்ட் இன்னொன்னு அந்த பாட்டில் இப்படி ரவுண்டா ஒரு பம்கின் ஷேப்ல, அதுவும் அது எத்தனை பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தோம் நாங்க.
அதுவுமே ஒரு டைப் ஆஃப் சொரக்காய் தான். என்னமா? ஆமா ஆமா, நல்ல காய்ங்க, ரொம்ப நாள் கூட ஃப்ரிட்ஜ்ல இருந்தது.
ஸோ இந்த வாட்டி அது போடல, வெள்ளரிக்காய் மட்டும் போட்டிருந்தோம். ஸோ வெள்ளரிக்காய் எல்லாம் வந்துட்டு இருக்குது, அங்கங்க நிறைய இருக்குது, அந்த சைட்லயும் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாவே வெள்ளரிக்காய். அதுக்கு தான் பந்தல், இந்த மேலே போறது எல்லாமே பந்தல், அதுக்காண்டி தான். இது இங்க இருக்கு பாருங்க,
Really forward.
இங்க ஒன்று இருக்குது, இந்த இடத்துல ஒன்று இருக்கு.
இப்ப இந்த கொடி போட்டதோட அட்வான்டேஜ் என்னன்னு பாருங்கங்க, அது பாட்டுக்கு நீட்டா வளருது, ஒரு தொல்லை இல்லாம. இப்ப அங்கேயே மேல சூப்பரா படர்ந்து வந்துருச்சு பாருங்க.
இது எல்லாமே பீன்ஸு. நாங்கள் இது வரைக்கும் ஒரு 4-5 வாட்டை பீன்ஸ் எடுத்துட்டோம். இதில் ஒன்றாச்சும் இருக்குதா பீன்ஸு? இங்கே இருக்கு பாரு.
இந்த இருக்கு.
Should I pick it? Mommy?
O,
beans இருக்குது, இன்னும் இருக்குது, நிறைய வரும் இதுல. இது வரைக்கும் நிறைய வாட்டை எடுத்திருக்குது. இங்க இருக்கு.
Come on.
அது நம்ம எடுக்க எடுக்க தான் திருப்பி திருப்பி வரும்.
Come on, I want to play a game.
so ஒரு 5-6 beans மட்டும் இங்க போட்டிருக்குது.
It has to be an outside.
ஏன்னா இந்த இடம் வந்துட்டு எம்டியா இருக்குது.
What game?
Cucumber எல்லாமே அப்படிதானே போகுது, அதுக்காண்டி இங்க பீன்ஸ் போட்டிருக்கேன். இது எல்லாமே பீன்ஸ் தான்.
It's a game that we came here, but from far away.
இது எல்லாமே Piece பட்டாணி, பட்டாணி செடிங்க. நான் இன்னும் நிறைய போட்டிருந்தேன். ஆனா இது அணில் கூட இல்லை, இல்லம்மா,
அனிலோட குடும்பத்திலேயே ஒண்ணு சிப்மங்க் ராபிட் முயல்.
ராபிட் வந்துட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அந்த சைடு வந்துடும். இது எல்லாமே வெண்டைக்காய். இது வெண்டைக்காய் இப்பதான் வருது. இவ்வளவு நாள் எலும்பவே இல்லை, அப்படியே இருந்துச்சு, எதுக்குன்னு தெரியல. ஸோ வெண்டைக்காய் இப்பதான் வருது. அம்மா கேர்ஃபுல் கண்ணா, கீழே வந்துருவாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஆக்சுவலா வெண்டைக்காய் எல்லாம் வந்துட்டு அக்டோபர் நவம்பர் வரை இருக்குங்க.
இதுல ஃபுல்லா சீட்ஸ் இருந்துச்சு, ஆனா வரல, எதுவுமே வரல, எதுக்குன்னு தெரியல. இந்த வாட்ட
இல்லம்மா, நவம்பர் வரை இருக்கும்ல.
ஆமா,
போன தடவை நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம், முத்த விட்டுட்டோம். எங்களுக்கு எப்படி பறிக்கணும்னு தெரியல.
அது வேற மெக்சிகன் வெண்டைக்காய். அது இவ்வளவு குட்டியா இருக்கும் போதே அதை எடுத்துடணும்.
ஆனா நல்லா இருந்துச்சு.
நம்ம பெருசாகும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பெருசாகுது, அதை சாப்பிட முடியாது.
ஆமா, ஆனா அது டேஸ்ட் கூட நல்லா இருந்துச்சு. என்ன
இந்த தக்காளி எல்லாம் நாங்க போடவே இல்லை. இந்த வாட்ட தக்காளி அங்கங்க போன வருஷம் இதுல தக்காளி போட்டிருந்தோம். ஸோ அதோட சீட்ஸ் வந்துட்டு அங்கங்க விழுந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். எத்தனை ஒரு 10-15 செடிங்க வந்திருக்கும், அங்கங்க வருது, இஷ்டத்துக்கு வந்துட்டு இருக்குது. பட்டாணி வந்துட்டு இன்னும் எடுக்கல, அங்கங்க இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா அதை எடுத்துடலாம். அண்ட் நம்ம டெக்ல வந்துட்டு பேர்ட் ஃபீடர் போடுறோம்ல, பேர்ட் ஃபீடர்ல இது சன்ஃபிளவரோட சீட்ஸ் இருக்கும் பேர்ட் சாப்பிட்றதுக்காண்டி. அது அணில் அங்கிருந்து எடுத்துட்டு வந்துட்டு இங்க எங்கேயோ போட்டுருது. இவ்வளோ ஒரு பஞ்ச் ஆஃப் சன்ஃபிளவர்ஸ் வந்துருச்சு. அது இங்க எல்லாம் லைனா நிறைய வச்சிருந்த ஒரு 15-20 செடி இருந்துச்சு. எல்லாமே ரேபிட் வந்து சாப்பிட்டுருச்சு. இங்க வேற இங்கேயும் ஒரு தக்காளி செடி
தக்காளி வந்திருக்கு. சரி வரட்டும், குடும்பம் குடும்பமா வரட்டும்.
இது எடுக்கிறோம்.
ஆமா, இது கூட ஒரு டைப் ஆஃப் கீரை தான் தெரியுமாங்க. ஆனா அது என்ன கீரைன்னு தெரியல. நம்ம ஊர்ல எல்லாம் இது வந்துட்டு அந்த குப்பை சைட்ல இருக்கும்பாங்க, சமைச்சு சாப்பிட்டா நல்லது. பட் இங்க எடுத்து சாப்பிடுவாங்கன்னு தெரியல.
அந்த சைட்ல
இது
இதுலயும் ஃபுல்லா சன்ஃபிளவர் இருந்துச்சு மேம். அந்த பனி வந்துட்டு ஃபுல்லா சாப்பிட்டு போயிடுச்சு, ஒண்ணு விடல, எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு.
ஆமா, ஆனா என் கண்ணுக்கு இது நாள் வரை தட்டுப்படல அந்த ரேபிட்.
ரேபிட் நிறைய வருது.
சோ இதுவும் இந்த தடவை போட்டு வச்சிருந்தாரு. பட் அவ்வளவெல்லாம் இந்த தடவை ஒண்ணுமே வரல. அவங்களுக்கு அது இந்த வழியா உள்ள வழியா நுழைஞ்சு வந்துடுறாங்க. எவ்வளவு நம்ம ஃபென்ஸ் போட்டாலும்
அங்க எல்லாம் ஓப்பனா தான் இருக்கு, அந்த சைடு எல்லாம் ஓப்பன்.
இந்த இதுக்குள்ளாடி நுழைய முடியும்ல. இதுல நுழைஞ்சு எல்லாத்தையும் வந்துட்டு கரம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஓகே,
ஸோ இது கேப்சிகம். கேப்சிகம் ஆக்சுவலி வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். 3 செடி இருந்துச்சு. ஆனா ஏதோ ஒரு பூச்சி இங்க பாருங்க, இதுலயே இருக்கு பாருங்க, இப்ப இருக்குதுல இந்த மாதிரி இலையெல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு மொத்தம் செடியே இதாயிடுச்சு, செடி செத்து போயிடுச்சு. ஸோ 3 இருந்துச்சு, அது போயிருச்சு. இது வந்துட்டு நம்ம க்ரீன் பெல் பெப்பர், இந்த இது வந்துட்டு ரெட் பெல் பெப்பர் அண்ட் இது எல்லோ பெல் பெப்பர். அந்த மாதிரி 3 கலர் வாங்கியிருந்தோம். பட் என்னமோ தெரியல. அது பேசல் பேசல் வச்சாச்சுன்னா பூச்சிங்க வராதுன்னு சொல்லிட்டு பேசல் வச்சேன்.
பேசல் நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா?
அப்பவுமே பூச்சிங்க வருது.
இது வச்சாலும் வராதுங்க. மறி கொழுந்து வச்சாலும், இது ஜாஸ்மின், மேரிகோல்டு, கிரேந்தி,
மேரிகோல்டு வச்சாலும் வரல. மேரிகோல்டு. அப்புறம் இது வந்துட்டு
பச்சை மிளகா
இந்த இது வந்துட்டு நம்ம பஜ்ஜி மிளகா அந்த செடி, பஜ்ஜி மிளகா செடி. இது பஜ்ஜி மிளகா செடி. இதுலயும் பூ இப்பதான் வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு நம்ம பச்சை மிளகா இங்க இருக்கு பாருங்க, இந்த சைடு.
காய் இருக்கா?
இது தாய் சில்லி. தாய் சில்லி போன வருஷம் நம்மளுக்கு சில்லிஸ் எவ்வளோ சில்லிஸ் இருந்துச்சு, நிறைய சில்லிஸ் இருந்துச்சு.
நிறைய வந்தது.
அது பறிக்க பறிக்க முடியல எங்களுக்கு, கொஞ்சம் இதெல்லாம் அப்படியே விட்டுட்டோம் நாங்க. இந்த வாட்டி என்னமோ ஏதோ ஒன்று சொல்லுது.
அதோட விதை கூட
இது வந்துட்டு தக்காளி தான். இது எல்லாமே தக்காளி. பட் இது செரி டொமேட்டோஸ்.
ஒவ்வொரு, ஆமா, செரி டொமேட்டோஸ்
செரி டொமேட்டோஸ் குட்டி குட்டியா இருக்கும். எனக்கு செரி டொமேட்டோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாலடுக்கு சூப்பரா இருக்குங்க.
இல்லைன்னா சும்மா கூட சாப்பிடலாம்.
ம்.
ஸோ அதுல இது இப்பதான் ஃப்ளவர்ஸ் வந்துட்டு இருக்குது. பட் இது செடி வந்துட்டு நல்லா இருக்குது. இது இவ்வளோ ஹைட் இவ்வளோ தான் இருக்குது. பட் ஸ்டெம் பாருங்க எவ்வளோ திக்காயிருச்சுன்னு சொல்லிட்டு. இது சின்னதுலயே நல்லா க்ரோத் வருது.
ஏன்னா அதுதான் அதோட, ஏன்னா அதோட காய்கறி எல்லாம் வரிசையா ஒரே ரோல வளரும்ல, அதுக்கு பலம் கொடுக்கறதுக்காக. இந்த தடவை தக்காளி கொஞ்சம் நிறைய வெரைட்டிஸ் வாங்கிட்டு வந்தோம் நம்ம.
இது ஃபுல்லாவே தக்காளி தான்.
தக்காளி தான்
ஸோ இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் தக்காளி இருக்குது. இந்த கடைசியில இருக்கிற 3 செடியுமே போன வருஷம் வந்து போட்டிருந்தோம். அந்த மாதிரி வந்திருக்குதுல்ல, அந்த செடிங்க தான் இது எல்லாமே. ஸோ அதை திருப்பி நட்டி வச்சேங்க. பட் இதுல இங்க இருக்கு பாரு, இதுவும் செரி டொமேட்டோஸ் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதுல நிறைய வந்திருக்குது. இதுல இந்த சைடு ரோல ஃபுல்லா அந்த ரோமா டொமேட்டோஸ், அப்புறம் கொஞ்சம் பெருசா நம்ம பெங்களூர் தக்காளி மாதிரி அந்த மாதிரி தக்காளி எல்லாமே இந்த ரோல போட்டிருக்குது.
பெங்களூர் தக்காளி மாதிரி, அது மாதிரி நாட்டு தக்காளி, பெங்களூர்
இது எல்லாமே திருப்பியும்
செரி டொமேட்டோஸ் தான்
செரி டொமேட்டோஸ். ஒன்று ரெட் கலர் இருக்குது, இன்னொன்று எல்லோ கலர் ஸ்வீட். அது இந்த வாட்ட புது வெரைட்டி வந்திருக்கு.
வெரைட்டி. நம்ம அங்க ஃபார்ம்ல வாங்கினதுதான் இல்ல.
ஆமா, பட் இந்த வருஷம் ஃபார் சம் ரீசன் ரொம்ப பாப்புலர். யாரை பார்த்தாலும் அதை விற்கிறாங்க.
ம்.
எல்லோ கலர்ல இவ்வளவு குட்டி குட்டியா இருக்குது, ஸ்வீட்
நேத்து ஷாப்ரைட் போயிருந்தேன்ல நான், பர்பிள் கலர்ல கூட வச்சிருக்காங்க.
பர்பிள் கலர்லயும் இருக்கும். அது ரொம்ப நல்லதான், உடம்புக்கு ரொம்ப நல்லதான்,
ம். அப்படியா வச்சிருந்தேன். 245 என்னமோ ஒரு ஸ்ட்ரிப்ல வச்சிருந்தா.
ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதான் பர்பிள் கலர்.
ஓ ஓகே.
நானும் இப்பதான் கேள்விப்பட்டேன்.
ம்.
ஸோ இதுலயும்
இதோ வந்திருக்கு பாருங்க,
நிறைய வந்திருக்குது. ஏதோ ஒண்ணு இருக்கும் பாருங்க, லைனா இருக்கும் ஒரு இதுல தான்.
பழுத்து இருக்குதா? ஏன்னா அது உதிர்ந்துடக்கூடாது. ஆ, அந்த தக்காளியோட மனம் உள்ளாடி அவ்வளோ சூப்பரா இருக்குது.
இதுல ஃபுல்லா லைனா ஒரு இங்க பாருங்க,
அந்த ஒரு நிமிஷம். ஆ ஆ தெரியுது.
தெரியுதா? இது எல்லாமே செரி டொமேட்டோஸ் தான். ஸோ இதுதான் வளர்ந்து வளர்ந்து வளர்ந்துட்டே போகுது, போயிட்டே இருக்கு.
பட் போன வருஷம் மாதிரி இல்ல இல்ல. என்ன இந்த செடிக்குள்ளாடி வந்து தக்காளிக்குள்ளாடி நிறைய பூச்சி வருங்கிறாங்கல்ல, என்ன என்ன வைக்கிறீங்க நீங்க?
மேரிகோல்டு வச்சிருக்குது.
ம்.
இன்னொன்னு என்னன்னா
அந்த கிரைந்தி பூ அங்க வச்சது.
அதான் மேரிகோல்டு
ம்.
இன்னொன்னு என்னன்னா ஃப்ளவர், இந்த மாதிரி ஃப்ளவர் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கிற ஏதோ நான் இங்க பண்ணிருக்கேன் பாரு, இது எல்லாத்தையும் பிச்சு எடுத்துடணும். கீழே வந்துட்டு எல்லா இலைங்களையும் பிச்சு எடுத்துடணும். ஸோ இதுல இங்க ஃப்ளவர் இருக்குது, இந்த செடியில இங்க ஃப்ளவர் இருக்குது, அதுக்கு கீழே இருக்கிற எல்லா இலையும் பிச்சு எடுத்தாச்சு.
ம். ம்.
அது அப்புறம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சக்கரை கிடைக்குதா? இந்த இங்க இருக்கு பாரு. இது இந்த மாதிரி ரெண்டு வைக்கு நடுவுல இந்த மாதிரி வருதுல்ல, இது சக்கருன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ பேசிக்காக இது என்னன்னா இதோட எனர்ஜி ஃபுல்லாக எடுத்துரும்.
ம்
ஸோ அதை அப்படி இப்படி பிச்சு எடுத்துகிட்டே இருக்கணும்.
ஓ, அது தக்காளி செடி இல்லையா?
இது செடி தான் அது.
ம். ஆனா வரக்கூடாதோ?
ஆனா இங்க இருந்துட்டு திருப்பி இன்னொரு பிரான்ச் வரும். அது வந்துட்டு இதோட எனர்ஜி ஃபுல்லா எடுத்துரும்.
ஓ, அந்த மாதிரி வரக்கூடாது. இந்த இருக்குல்ல, இதா இல்லாமா?
ஃப்ரூட்ஸ் அது அந்த மாதிரி. ஸோ அது ஃப்ரூட்ஸ் எல்லாமே இது பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு trellis போட்டுட்டு இந்த நெட் மாதிரி கட்டி விட்டேன். ஸோ தக்காளி செடி ஆடாம இருக்கணும்னு சொல்லிட்டு ஆக்சுவலா ஒரு ஸ்டேக் வச்சுட்டு நம்ம அதுல கட்டி விட்டுறலாம். பட் எனக்கு என்னமோ இது இந்த வாட்டி கொஞ்சம் பெட்டரா இருக்குது இல்லாம எதுவுமே சாயலை, காத்து வந்தாலும் சாயலை எதுவுமே.
ஆமா, சாயல. எனக்கு என்னன்னா செடி கொஞ்சம் நல்ல நீட்டமா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஸ்ட்ரெயிட்டாவே வளருது, திருப்தியா வளர்ற மாதிரி இருக்குது.
இது பெருசாக ஆக இந்த மாதிரி இது எல்லாத்தையும் பிச்சு எடுக்கணும். இந்த லீவ்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கணும். நான் வீக்லி ஒன்ஸ் இவ்வளோ லீவ்ஸ் எடுக்கிறேன், எடுத்து எடுத்து அந்த சைடு போடுறேன். இது வரைக்கும் ஒரு 4 வாட்டை பண்ணியிருக்குது, திருப்பியும் இவ்வளோ வந்திருக்குது.
வந்துருது,
ஸோ இன்னும் போக போக இது எல்லாமே லீவ்ஸ் எடுத்தாச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நல்லா பெருசா வரும் அண்ட் பழுக்கும், இல்லைன்னா பழுக்காது.
வந்துரும், வரும்.
இதுதான் இந்த வாட்டை புதுசுனா புது வெரைட்டி நாங்கள் ட்ரை பண்றோம். இந்த வருஷம் நாங்க, இந்த வருஷம் இல்லை, போன வருஷம் இந்த பீன்ஸை என்னமா சொல்லுவாங்க தமிழ்ல? அந்த லாங் பீன்ஸ் என்ன சொல்லுவாங்க?
கொத்தவரங்காய் மாதிரியா?
இது அப்படியே வளருது இந்த சைடு. இதுமா இந்த இது
பயர் மாதிரி இருக்கிறது தெரியல, கொத்தவரங்காய் மாதிரி தான் இருக்கும்.
கொத்தவரங்காய் இல்லப்பா, இது அந்த ஸ்ட்ரிங் பீன்ஸ் கூட இல்லை. இது என்ன சொல்லுவாங்க? இந்த மாதிரி பெரிய பீனா இருக்கும்ல, இவ்வளவு பெரிய பீன்ஸ்.
தெரியல, பச்சை பயிர் மாதிரி இருக்குமா? பச்சை பயிறு.
பச்சை பயிர், பச்சை பயிர், பச்சை பயிரோட பச்சை பயிர் இந்த வாட்டி இந்தியன் ஸ்டோர்ல இருந்து நம்ம எப்பவும் வாங்கிட்டு வந்துருந்தோம்.
ம்.
நம்மளுக்கு நல்லா பிடிச்சிச்சு இல்லையா?
இந்தியன் ஸ்டோர் இல்ல, கொரியன் மார்க்கெட்ல இருந்துட்டு அது.
நம்மளுக்கு அந்த சப்ஜி செஞ்சா நல்லா பிடிச்சிருந்துச்சு.
ஆமா, நல்லா இருந்துச்சு.
ஸோ அதுதான் எனக்கு இந்த வாட்டி அது வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அதை வச்சிருக்கேன். அதோட இதை காமிச்சு அதோட ஃப்ளவர் கூட பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ அது அப்புறம் பீன்ஸ்
பீன்ஸ் பீன்ஸ் நம்ம ஒரு 3-4 வாட்டி எடுத்தாச்சு.
இந்த
ஒரு கிட்டத்தட்ட 1 கிலோ பக்கத்துல எடுத்திருப்போம்.
இது ஃபுல்லாவே இங்கிருந்துட்டு அங்கே வரைக்கும் எல்லாமே பீன்ஸு. ஒன்று இந்த மாதிரி ஸ்ட்ரிங் பீன்ஸு, இன்னொன்று
இந்த பச்சை பயிர் மாதிரி போட்டிருக்கோம்.
பச்சை பயிர் மாதிரி.
அவரைக்காய் போடலையா இந்த தடவை நம்ம?
அவரைக்காய் இல்லை, விதை இல்லை.
இன்னொன்னு சொல்ல மறந்துட்டீங்களே, இங்க கேப் இருந்த இடத்துல என்ன போட்டிருந்தோம்?
ஓ, அங்க ஃபுல்லா கீரை. இந்த வாட்டி எவ்வளோ கீரை வந்துருச்சு.
சூப்பரா வந்ததுங்க.
நாங்க ஒரு 4 வாட்டி சமைச்சிட்டோம், அதுக்கப்புறமா மிச்சம் இருந்துச்சு இல்ல.
பா, நல்ல நல்ல பெருசா நல்ல நீட்ட நீட்டம் போட்டுடலாம்.
ரீப்ளேஸ்மெண்ட் போடணும்னு நினைச்ச போடல பேபி.
என்னை போடல, நல்லாவே வந்தது. எத்தனை தடவை நல்லா இருந்துச்சு.
அண்ட் கீரை இலை கூட நல்லா பெரிய பெரிய இலைங்க.
ஆமா
அண்ட் இந்த வாட்டை ஃபார் சம் தேங்க்ஃபுல்லி பூச்சி எதுவுமே கடிக்கல.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்தது கீரை தான் இந்த வருஷம்.
ஆமா,
ஸோ அவ்வளவுதாங்க. நம்ம இதுல வந்துட்டு இதோ நீட்டமா வந்திருக்கு பாருங்க.
ஆனா பீன்ஸ்ல என்ன இதுல இந்த செடியில பிரச்சனை என்னன்னா, காய் எது செடியோட காம்பு எதுன்னு சொல்லிட்டு புரிய மாட்டேங்குது. எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு.
ஆமா, கரெக்ட். ஸோ இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் இப்போ காய்க்க ஸ்டார்ட் பண்ணி இருக்குது. அப்பப்போ காய்க்கிறப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல என்னென்ன வந்து இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிருக்கிறோங்கிறது வந்து நான் ஆட் பண்றேன்.
தக்காளி தான் பழுத்தக்கு அப்புறமா காமிக்கும்.
காமிக்கணும். ஆமா, அவருக்கு அதுதான் தக்காளி இந்த வருஷம். அதுவும் அந்த செரி டொமேட்டோஸ் கண்டிப்பா எனக்கு வந்துட்டு அது கொத்து கொத்தா எனக்கு போன தடவையும் வந்தது. ஆனா கடைசியில வந்தது. எல்லா சீசன்லாம் முடியிற நேரம்
போன தடவை என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, செடிங்க எல்லாம் ஒரு பயங்கர காத்து வந்ததுக்கு அப்புறமா செடிங்க எல்லாம் சாஞ்சிருச்சு,
உரச ஆரம்பிச்சிருச்சு. அது நம்ம நயகரா போயிட்டு வந்தோம்ல, அப்ப அடிச்ச மழையில ஃபுல்லா அட் அ டைம்ல, கரெக்ட், அட் அ டைம்ல ஒண்ணுத்துக்கு ஒண்ணு எல்லாம் பழுக்கவும் செஞ்சது.
ஃபுல்லா சாஞ்சிருச்சு. அது சாஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி வரமாட்டேங்குது.
அதுக்கப்புறம் வர்றதுக்குமே வளர்றதுக்குமே அது கஷ்டமா இருந்தது. ஸோ இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். ஸோ இது நம்ம ஃப்ரண்ட் ஏரியா. இப்போ இதுல புதுசா நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம இந்த பாத் ஏரியா வந்து இப்போ தான் ரீசெண்டா போட்டிருக்கிறோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்பதான் கொஞ்சம் நல்லா செட் ஆயிருக்குது. இது நம்ம போன நவராத்திரியில நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த பூக்கள் ஏரியாலாம் இப்போ ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம செட் பண்ணது. இது எல்லாமே ஸ்ரீதரோட ஐடியா தான். இதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் தேவையில்லாத செடிங்கெல்லாம் கச்சா முச்சான்னு இருந்தது. அது எல்லாத்தையும் கிளியர் அவுட் பண்ணிட்டு நம்ம இதுக்கு வந்து ஒரு லான் கிளீனிங் ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வர சொல்லிட்டு ஸ்ரீதர் அவருக்கு எப்படி வேணுமோ ஸ்ரீதர், அதுக்கப்புறம் எங்க மாமனார் இருந்தாரு, திருப்பி அவங்களும் வந்துட்டு எல்லாருமே சூப்பரா வந்துட்டு இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாங்க. இதெல்லாம் என்ன ஃப்ளவர்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரேஞ்சா அப்படிம்பாங்க.
இது லைம் லைட் ஹைட்ரேஞ்சா. ஸோ இது இப்போதான் ஃப்ளவர் வர ஸ்டார்ட் ஆயிருக்குது. வந்தாச்சுன்னா கோன் ஷேப்ல ஒயிட் கலர்ல இருக்கும்.
ஸோ பிளான் என்னதுன்னா, அவருக்கு நம்ம ஒரு செடி நம்ம இங்க வைக்கிறோம்னா தானா வளர்ந்துட்டு இருக்கணும். நம்மளா போயிட்டு அதை ஏ வளரு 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 அந்த மாதிரி தள்ளக்கூடாது, கச்சா முச்சான்னு இருக்கக்கூடாது, நீட்டா ஆர்கனைஸ்டா இருக்கணும். ஸோ இப்போ நம்ம கரெக்ட் இனிஷியல் பீரியட்ல பிகினிங் ஸ்டேஜ்ல ரொம்பவே மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி.
பட் இது ரொம்ப ஹை மெயின்டெனன்ஸ். இது
ஆனா அதுக்கப்புறம் அது வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா கடற்கடன் அதுவே வளர்ந்து பூத்து குலுங்கும். ஸோ நமக்கு வந்து இந்த ஏரியாவை நம்ம கொஞ்சம் நீட்டா ஆர்கனைஸ்டா மெயின்டைன் பண்றதுக்காக நம்ம வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஹைட்ரேஞ்சியா நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ஸ்ரீதர், நீ என்னமா லைம் லைட்டா
லைம் லைட்டு. இது
ஒரு மாதிரி light baby pink,
bubble pink hydrangea.
திருப்பி இதுவும் அதே மாதிரி தான்.
அது ஆனபெல் ஹைட்ரேஞ்சா அதில் வரல. பட் இந்த பபுள் பிங்க் பாருங்க, இது எவ்வளோ பெருசாக இருக்கும்.
இதுவுமே
ஒன்று ஒன்று பால் மாதிரி இருக்கும். அது செம்ம ஃபுட்பால் மாதிரி இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். இதுவும் ஒயிட் கலர் தான். இது அனபெல் ஹைட்ரேஞ்சா. இது வந்துட்டு இந்த கோன் மாதிரி வராமல் இது இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரும் ஃபுல்லாக. அதே மாதிரி ஒயிட் கலரில் வரும் இது.
அண்ட் இன்னொன்னு என்னன்னா, இது மானுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளான்ட்.
ஸோ
ஸோ அவங்கள்ட்ட வந்து நம்ம கண்டிப்பா பாதுகாத்து தான் ஆகணும்.
ஆமாம்,
அதுவும் இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறப்போ டெஃபினட்டா அவ்வளோத்தையுமே கரம்பிட்டு போயிடும்.
அதுக்கு தான் இந்த மாதிரி ஃபென்சிங் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம்.
அதனால அவங்க வளர்றது வரைக்கும் அட்லீஸ்ட் வின்டருக்கு அப்புறம் இது வந்துட்டு அப்படியே பட்டு போயிரும்னு வச்சுக்கோங்களேன். திருப்பி தானா அடுத்தால ஸ்ப்ரிங்ல மறுபடியும் வர ஆரம்பிக்கும். அந்த வின்டர் வரையாச்சும் நம்ம பாதுகாக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஃபென்ஸ் போட்டிருக்கிறோம். இதுல இன்னொரு நியூ எடிஷன் என்ன நம்ம இந்த வருஷம் பண்ணியிருக்கிறோம். நேத்து ஸ்ரீதர் என்ன பண்ணாருன்னா, ஸோ இதெல்லாம் நம்ம வெளியே லைட் செட்டப் அதெல்லாம் நமக்கு இருக்குது. பட் அவருக்கு என்னன்னா இன்னும் கொஞ்சம் லைட் நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டு ஸோ இந்த மாதிரி லைட்ஸ் ஆர்டர் பண்ணி செட் பண்ணியிருக்கிறாரு. இதுதான் நேற்று ஃபுல்லா உட்காந்து பண்ணிட்டு இருந்தாரு.
இது நைட் வியூ காமிக்கிறோம்.
ஆமா, இது வந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன். ஸோ இதுல இன்னும் கொஞ்சம் லைட்ஸ் நம்ம ஆர்டர் பண்ண வேண்டியது இருக்குது. இது நம்ம வீட்டுல முன்னாடியே இருந்த ஒரு செடி தான். இதுல பூவெல்லாம் இருக்காது.
இது ஃபுல்லா இங்க இருந்துட்டு எங்க செடி இந்த மாதிரி ஹைட்ரேஞ்சா வச்சிருக்கோம். அங்க இருந்துட்டு ஃபென்சிங் நானும் எங்க அப்பாவும் உட்காந்துட்டு இந்த ஃபென்சிங் எல்லாம் இங்க வந்துட்டு அந்த கடைசி வரைக்கும் போட்டோம்.
இது நம்ம கிட்ட முன்னாடியே இருந்ததுதான், சும்மா
ஆமா, இதுல குட்டியா ஒயிட் கலர்ல ஒரு ஃப்ளவர் வரும். பட் இது எவர் கிரீன் ட்ரீ தான்.
ஒரு டெக்கார்க்குள்ள பிளான்ட் மாதிரி.
ஸோ வின்டர்ல அப்படியே இருக்கும்.
அண்ட் இதுல தண்ணி செட்டப்குள்ளது கூட நமக்கு இருக்குது.
அது ஆல்ரெடி இருந்தது தான்.
கண்டிப்பா பிளான்ஸ் பண்ணாம ஏற்கனவே இருக்கிறது தான். சும்மா நம்ம ஹோஸ் மட்டும் தான் நம்ம இப்போ போட்டு வச்சிருக்கிறோம். இதுவும் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட முன்னாடியே இருந்த பிளான்ட்டு. இதுல ஒரு பர்பிள் கலர்ல ஒரு ஃப்ளவர் வரும், எனக்கு பேர் மறந்து போச்சே.
ஐயோ, எனக்கு வாயில வர மாட்டேங்குது. ரொம்ப பெரிய பெரிய பேர் இருக்கு.
சூப்பரா இருக்குங்க. ஆனா போலன் அலர்ஜி ரொம்ப ஹையா இருக்கிற ஒரு ஃப்ளவர் அது. நல்ல பர்பிள் கலர்ல இருக்கும். ஸோ இது நம்ம ஏற்கனவே இருந்தது. இதுவும் அதே தான், அதே செடி தான். ஃபேமிலியா தான் இங்க இருக்கிறாங்க. இங்கேயுமே நம்ம லைட் கொடுத்துருக்குறோம். அண்ட் இதுலயுமே ஒரு ஹைட்ரேஞ்சா இருக்குது. ஒயிட் அண்ட் லைட். இல்ல ஆக்சுவலி இதை வந்துட்டு ப்ளூ கலர்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தாங்க.
இல்ல இல்ல, அதுதான்.
ஓ, அடுத்ததா
இது வந்துட்டு பியூர் ஒயிட், எல்லாத்தோட பியூரஸ்ட் ஒயிட் ஹைட்ரேஞ்சா. ஆனா இது ஃப்ளவர் வந்துட்டு ஒயிட் ஆனதுக்கு அப்புறமா ரெட் கலர்ல சேஞ்ச் ஆகும். ஸோ கலர் சேஞ்ச் ஆகும் ஃபுல்லா இது. அப்புறமா ஃபயர் ரெட் மாதிரி ஆயிரும். இது வந்துட்டு சின்ன செடியா தான் வச்சிருந்தோம் நாங்க. ஃப்ளவர் நிறைய வந்திருக்கிறதுனால செடி இன்னும் வளரல. இதுதான் நீக்கோ ப்ளூன்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
ஆக்சுவலா நான் ப்ளூ இல்லை,
அவன் சொன்னது கூட எங்கிட்ட சொன்னா நீக்கோ ப்ளூ தான், கண்டிப்பா ப்ளூ தான் அப்படின்னு சொன்னான். ஆனா ப்ளூ இல்ல, இது பிங்க்.
அது அப்படியே அந்த உஜாலா ப்ளூ கலர்ல இருக்குங்க. நாங்க கேட்டது வந்துட்டு அந்த கலர்ல வேணும் கேட்டிருந்தோம். இது அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் பிங்கா இருந்து அப்புறம் ப்ளூவா மாறும்னாங்க. நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், வெயிட் பண்ணியே பார்த்தோம். அந்த மாதிரி மாறுற மாதிரியே தெரியல. ஸோ இது எப்படியோ மாறி போச்சு. மேபி இன்னும் ஸ்பேஸ் இருக்குதுல்ல, அதுல வேணா இடையில ஒரு இன்னொரு கலர் வேணா வாங்கி.
ஆனா இதுலயும் நல்ல அழகான பிங்க் கலர் வரும். இது வெயில் இங்க ஒரு 2-3 வாரமாவே பயங்கர வெயில். ஸோ தண்ணி எவ்வளோ போட்டாலும் பத்த மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் புது ஃப்ளவர் வருது. இது பழசு, அதோட லீஃப் எல்லாம் காஞ்சு போயிருது. இதுக்கு நிறைய வாட்டர் ரொம்ப தேவைப்படும். அது இதுவும்
ஆமா, அதே மாதிரிதான் அந்த கோன்ஸ் பார்த்தோங்கல்ல, அதே மாதிரிதான் வருது.
லைம். ஆமா,
அந்த அங்க பூ பூக்கல, இங்க பூத்துருச்சு. ஸோ ஆனா விரியாம இருக்குது இன்னும்.
இல்ல அங்கேயும் வந்துருச்சு, விரியல இன்னும்.
ஸோ இந்த இடத்தையும் ஃபுல்லா.
இதெல்லாம் 6 to 8 feet போகும். இந்த அது போயாச்சுன்னா இப்படி நல்லா பெருசா வந்துடும்.
அண்ட் அந்த டைம்ல இவ்வளவு மெயின்டெனன்ஸ் கூட நமக்கு தேவையில்லை. அப்புறம் திருப்பி மான் வந்துட்டு கடிச்சாலும் அது திருப்பி வளர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ஃபர்டிலைசர் ஒரு 6 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி ஃபர்டிலைஸ் பண்ணணும், அதோட போதும்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும்
வாட்டர் கூட அது தானாவே கிரவுண்ட்ல இருந்து எடுத்துக்கிடும். இல்லைன்னா நம்ம ரொம்ப சூடா இருந்துச்சுன்னா அன்னைக்கு தண்ணி ஊத்தினா போதும். இது இப்போ வந்துட்டு நான் டெய்லி 2 வாட்டை ஊத்துறேன், காலையிலயும் சாயந்தரம் திருப்பி ஊத்துறேன்.
பிரிட்டி மச் நம்ம குழந்தைங்களை வளர்க்குற மாதிரி தான் இது. அந்த சின்ன வயசுல கொஞ்சம் கூடயே இருந்து இருந்து வளர்க்குறது திருப்பி அவங்களா வளர்க்குற மாதிரி தான்.
சரி, இந்த சைடு
ஸோ இந்த ஏரியால அவ்வளவுதான். இதையும் ஒரு ஃபென்ஸ் போட்டு கவர் பண்ணிருக்கிறோம். இதுலயே ஏதாச்சும் ஒன்று பிளான்ஸ் வைக்கலாம், பட் பார்ப்போம் ஃபியூச்சர் எப்படின்னு.
இல்ல, இங்கேயும் அந்த ஆர்பர் வரும், அங்க ரோஸ் வரணும், அதுதான் பண்ணணும்.
அதெல்லாம் ஃபியூச்சர் பிளான்ஸுங்க, இப்போ கிடையாது. ஏன்னா இந்த வருஷம் அதுக்கே அவர் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி டயர்டாகி அந்த அளவுக்கு வந்து வேலை
பில்ட் பண்றதுக்கு டைம் ஆகல, கீழே நட்டி வைக்கிறதுக்கு தான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
அதை உட்ஸு எல்லாம் வாங்கிட்டு அதை அடிக்கிறது, வேலையும் பார்த்துட்டு நம்ம இதையும் பார்க்கணும். அது இவரோட ஹாபின்னு நினச்சிக்கோங்களேன், இன்ட்ரெஸ்ட்டை. சரி ஓகே பண்ணுங்க. அதனால வந்துட்டு சூப்பர், அதோட அவுட்புட் கூட ரொம்ப நல்லா வந்துச்சு. நெக்ஸ்ட் இயர் மேபி வந்துட்டு இந்த இடத்துல போடலாம். அண்ட் இதுல நமக்கு இன்னும் ஃபியூச்சர் நிறைய பிளான்ஸ் இருக்குது. கொஞ்சம் லைட் செட்டப், அங்கே ஏற்கனவே நமக்கு லைட் இருக்குது, போல் லைட் இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் நல்ல வெளிச்சமா இருக்கிறதுக்காக இங்கே லைட்டு, வேற ஏதாச்சும் பிளான்ஸ்
அங்கேயும் அந்த சென்டர் ஏரியாவும் கிளியர் பண்ணி வச்சிருக்கோம்.
க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாரு,
அங்கேயும் இந்த போன வருஷம், சாரி அடுத்த வருஷம் செடி அங்கேயும் வரும்.
ஏதாவது வைக்கணும். ஸோ இப்போதைக்கு நம்ம கார்டன்ல வந்துட்டு இந்த வருஷத்தோட பிளான்ஸ் இதுதான். வேற ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் ஏதாச்சும் தோணுது, இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வச்சா வந்து நல்லா இருக்குங்க, மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு தோணுச்சுன்னா ப்ளீஸ் உங்க சஜஷன்ஸ் are always welcome. கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க அது. ஸோ அவ்வளோதாங்க எங்க வீட்டு gardentour. அண்ட் உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றது இதுல வந்து ஒரு மருந்து, ஹோம்மேட் மெடிசன் வந்து ஏதாச்சும் இந்த மாதிரி பூச்சி வராம இருக்கிறதுக்கு, ஃபாஸ்ட் க்ரோயிங்க்கு வந்துட்டு நம்ம கடையில வந்துட்டு மெடிசன் வாங்கி போடுறோம். பட் அதுவுமே வீட்டில் ஏதாச்சும் நம்ம ஹோம்மேட் ஏதாச்சும் மெடிசன்ஸ் இருந்ததுன்னா அதுவுமே சொல்லுங்க. ஸ்பெஷலி பூச்சி வராம இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மருந்து ஏதாச்சும் இருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், எது எது ரிசல்ட் கொடுத்துங்கிறத வந்து நான் அந்த கமெண்ட்லேயே நான் வந்து ரிப்ளை பண்றேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நாங்கள் உங்க எல்லாரையும் மீட் பண்றோம். Until then it's Manju Sridhar saying bye bye.
Bye Sridhar.
dugguguddu இல்லை, அவங்க வந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அவங்க
So bye, take care.
Bye, take care.